ஹalleluya. தரபா சந்தரா துடாபாலா ஷேதே ரேதே நாம ஹந்தரபா ஓ ரபா கஷந்தரபா பாபா. வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. ஓ thank you Jesus, thank you Jesus. இந்த ஜெப வேலை, இது ஒரு ஜெப வேலை. அன்பு தெய்வ பிள்ளையே, அன்பு தெய்வ பிள்ளையே, நீ எங்க இருந்தாலும் பரவாயில்ல, எங்க இருந்தாலும் பரவாயில்ல, நீ இருக்கிற இடத்துல ஹalleluya, நீ சென்று கொண்டிருக்கிற ஆமென் அந்த பாதையில இப்பொழுதே ஓ ஹalleluya, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உன் சிந்தையை ஒருமனப்படுத்தி இந்த ஆண்டவரை நோக்கி பாருங்க, இந்த ஆண்டவரை நோக்கி பாருங்க, இந்த ஆண்டவரை நோக்கி பாருங்க, இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. ஹalleluya. அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமல்ல, அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமல்ல, அவராலே எல்லாம் கூடும். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில எல்லாம் அவரால் கூடும். Thank you Jesus. ஷதரதலம சந்தரா துடா கரபா தேம்ரபா கோஷடா துடா கரபா பாபா தேரபா சந்தரபா. Thank you Lord. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உயர்த்துகிறோம். ஆமென். இந்த ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற நீங்க அநேக பேர் வியாதி உள்ளவர்கள் இருக்கிறீங்க. ஹalleluya. பலவீனப்பட்டவங்க இருக்கிறீங்க, தரித்திரம் உள்ளவர்கள் இருக்கிறீங்க, அநேக விதமான தேவைகளோடு இருக்கிறவங்க இருக்கிறீங்க. உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஹalleluya, இந்த ஜெப நேரம் முடிவதற்குள்ளாக, இந்த ஜெப நேரம் முடிவதற்குள்ளாக கர்த்தர் உங்களை ஒரு சாட்சியாக நிறுத்த போகிறார். கர்த்தர் உங்களை ஒரு சாட்சியாய் நிறுத்த போகிறார். உங்களுடைய வியாதிகள் மாறப் போகிறது, உங்கள் பலவீனங்கள் மாறப் போகிறது, உங்கள் தரித்திரங்கள் மாறப் போகிறது, உங்கள் ஹalleluya பலவீனங்கள் எல்லாம் மாறப் போகிறது, உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறப் போகிறது. ஹalleluya. கர்த்தருக்கென்று ஒரு சாட்சியாய் நிற்கும்படிக்காய் கர்த்தர் இந்த ஜெப நேரம் முடிவதற்குள்ளாக வைக்க போகிறார். நம்புறவங்க விசுவாசத்தோட இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. ஹalleluya. Thank you Jesus. என்ன கொஞ்ச நேரம் கர்த்தருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமத்தை நம்ம உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறோம். அன்பு தேவ பிள்ளையே, இது சாதாரணமாய் நம்ம நினைக்கிற ஒரு நேரம் அல்ல, இது விலையேறப்பட்ட ஒரு நேரம். இந்த நேரத்தை நீ ஆண்டவருக்கென்று கொடுத்து பார். இந்த நேரத்தில் ஒரு மனமாய் நீ இருந்து பார். ஹalleluya. உன்னை பார்த்து இயேசுவின் நாமத்தை நான் சொல்லுகிறேன், இந்த ஜெப நேரம் முடிவதற்குள்ளாக நிச்சயமாய் ஒரு அற்புதத்தை உன் கண்கள் காணும். எஸ், ஆமென். ஹalleluya.
ஒரு பாடலை பாடி நம்ம ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். Thank you Jesus. அவரை ஆராதிக்க போகிறோம். இது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. ஆமென். சாதாரணமாக நினைக்கிற ஒரு ஆராதனை அல்ல, ஒரு சுகமளிக்கிற ஒரு ஆராதனை. ஆமென். இந்த பாடல் நம்ம பாடு கொண்டிருக்கும் பொழுது, இந்த பாடலை நம்ம பாடும் பொழுது உண்மையாய் உணர்ந்து இந்த வார்த்தைகள் அறிக்கை செய்து நாம் ஆமென் கர்த்தருடைய நாமத்தை புகழ்ந்து பாடினோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில மாறாத காரியங்கள் மாறும். எஸ், உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், என்னோடு இணைந்து இந்த பாடலை நீங்க பாடுவீர்கள் என்றால், என்னோடு இணைந்து இந்த ஜெப நேரத்தில் நீங்க கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவீர்கள் என்றால், உங்களுடைய வாழ்க்கையில மாறாத காரியங்கள், நீங்கள் நினையாத காரியங்கள் நிச்சயமாக வரும். ஹalleluya. Thank you Jesus. தரமம சம்தரதல பப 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 தேரம கதனதரதனா. Oh, thank you Lord Jesus. Yes, கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிறவர் அவர் சர்வ ஞானி. ஆமென். Oh, thank you Jesus. எங்களுடைய வாழ்க்கையில கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிறவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிற சர்வ ஞானியே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். ஓ, என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னில் விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். மலைகளை மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உமை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உமை ஆராதிப்பேன்.
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாக மாறும். எஸ் அப்பா, உம்மாலை அன்றி வேற யாரால் அது கூடும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, இன்னைக்கு இருக்கிற நிலைமை நாளைக்கு இல்லை. இயேசுவே, எங்களுடைய வாழ்க்கையில தகப்பனை, இன்றைக்கு இருக்கிற நிலைமைகளை காட்டிலும் நீர் எங்களை கோடாய் கோடியாய் பெருக பண்ணுவீர் ஆண்டவர். இரண்டு பரிவாரங்களாய் எல்லாவற்றையும் நீங்க நிச்சயமாய் மாற்றுவீர். ஓ, thank you Lord. வெறும் வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதி சொல்லுவோம். கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியாத காரியங்கள் செய்கிறவர் அவரே சர்வஞானி. கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். எஸ், ஹalleluya. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமல்ல. என்னோடு இணைந்து பாடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையை இந்த ஜெப நேரத்தில் அவர் மாற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹalleluya. ஓ, ஜீசஸ், இப்பொழுதே நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளையும் இப்பொழுதே கட்டவிழ்ப்பீராக. ஜீசஸ், என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் உன்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன். சொல்லுங்க, ஆண்டவரே, ஏதாகிலும் செய்திடுவீர் ஆண்டவரே, என்னை ஒருபோது மறக்காதவர். ஓ என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியாப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே இந்த மாலை நேரத்தில் தானே கிரகிக்க முடியாத அற்புதம், கிரகிக்க முடியாத அதிசயங்கள் ஆண்டவரே, பிரமிக்கத்தக்கதான காரியங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளை இந்த ஜெப வேளையில சம்பவிப்பதாக இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது கட்டவிழ்க்கிறேன். நீங்க சொன்னீங்க ஆண்டவரே, பரலோகத்தில் எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ அவைகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி இப்போது இந்த பிள்ளைகளுக்கு நேராக நன்மைகள் கட்டவிழ்க்கப்படுவதாக. சபரதலமரதரே. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? சொல்வோம், என் தேவன். சொல்லுங்க, வாயை திறந்து, உங்களுக்காய் அற்புதம் செய்கிறவர், உங்களுக்காய் அதிசயம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். இப்பொழுதே செய்வார், இப்பொழுதே செய்வார். சொல்லுங்க, என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே உமை சொல்லுவோமா? கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் எல்ஷடாய், நீ சர்வ வல்லவர், ஓ எல்லாவற்றையும் செய்கிறவர், இல்லாதவைகளை இருக்கிறதாய் வரவழைக்கிறவர். ஆபிரகாமுக்கு செய்தவர் அல்லவா நீர், எனக்கும் நீங்க செய்ய வல்லவர் ஆண்டவரே. உம் நாமத்தை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். எஸ். என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்துவிட்டேன், உம்மால் எல்லாம் கூடுமென்று உம்மை நான் நம்பியுள்ளேன். என்னால் ஒன்றும் கூடாத என்னை நான் தந்துவிட்டேன், உம்மால் எல்லாம் கூடுமென்று உம்மை நான் நம்பியுள்ளேன். எல் ஷடாய் சர்வ வல்லவரே, எல்லாம் செய்பவரே, இல்லாதவைகளை இருக்கின்றதாய் வரவழைப்பவரே. எல் ஷடாய் சர்வ வல்லவரே, எல்லாம் செய்பவரே, இல்லாதவைகளை இருக்கின்றதாய் வரவழைப்பவரே.
ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர். சொல்வீர்களா? என்னால் என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன். உம்மால் எல்லாம் கூடுமென்று உம்மை நான் நம்பியுள்ளேன். யெகோவாயிரே எல்லாம் பார்த்து கொள்வார், தேவையை நிறைவாக்குவார். கண்ணீரை துருத்தியில் எடுத்து வைத்து ஏற்றதாய் பலன் தருவார். யெகோவாயிரே எல்லாம் பார்த்து கொள்வீர், தேவையை நிறைவாக்குவார். கண்ணீரை துருத்தியில் எடுத்து வைத்து ஏற்றதாய் பலன் தருவார். அன்னாலை களிப்பாய் மாற்றினவர் என்னையும் மாற்றிடுவார். அன்னாலை களிப்பாய் மாற்றினவர் என்னையும் மாற்றிடுவார். சொல்வீர்களா? என்னால் என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன். அப்பா உம்மால் எல்லாம் கூடுமென்று உம்மை நான் நம்பி உள்ளே. எல்ரோய் என்னை காண்பவரே, என் கண்ணீர் துடைப்பவரே. கருமுதலாய் என்மேல் கண் வைத்து நன்மைகள் செய்பவரே. எல்ரோய் என்னை காண்பவரே, என் கண்ணீர் துடைப்பவரே. கருமுதலாய் மேல் கண் வைத்து நன்மைகள் செய்பவரே. ஆகாரின் கண்ணீரை மாற்றினவர் என் கண்ணீர் மாற்றிடுவார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க சொல்லுங்க. ஆகாரின் கண்ணீரை மாற்றினவர் என் கண் மாற்றிடுவார். சொல்லுங்க. என்ன என்னால் ஒன்று என்னால கூடாது ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி இருக்கிறாப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்யும் ஆண்டவர். இவர்களால் ஒன்றும் கூடாது, இவர்களால் ஒன்றும் கூடாது ராஜா, இவர்களால் ஒன்றும் முடியாதே அப்பா. யாரிடத்தில் போவோம்? யார் எங்களுக்கு அற்புதம் செய்வார்? எங்கே போவதென்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற மக்களை நோக்கி பாரும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி கெஞ்சி கொண்டிருக்கிறார். உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி கதறி கொண்டிருக்கிறப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளை நோக்கி பாரு இயேசுவே, ஒரு அற்புதம் செய்யும் ஐயா. மனம் இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா. இவர்களால் ஒன்றும் கூடாது, இவர்களால் ஒன்றும் முடியாது, என்னால் ஒன்றும் செய்யக்கூடாதுப்பா. ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும். இப்பொழுது ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, இப்பொழுது ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, இப்பொழுது ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. உம்முடைய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, இந்த ஜெப நேரத்தில் தானே ஒரு அற்புதம் நடப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா பொல்லாத பலவீனங்கள், எல்லா பொல்லாத பலவீனங்கள், எல்லா பொல்லாத கேன்சர், எல்லா பொல்லாத எலும்பு சம்பந்தமான நோய்கள், எல்லா பொல்லாத தோல் சம்பந்தமான நோய்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மறைந்து போ, மறைந்து போவதாக. இப்பொழுதே உம்முடைய தழும்புள்ள கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு மேலாய் மனம் இறங்குகிற கர்த்தாவே, இறங்கும் ஐயா, இறங்கும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இறங்குவீராக. ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டு கண்ணீரோடு உம்மை கதறி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளையை நோக்கி பாரும் கர்த்தாவே. நீங்க தொடும், நீங்க தொடு, நீங்க தொடு, ஒரு அற்புதம் உண்டாகட்டும். எலும்புகளுக்குள் ஒரு பலன் உண்டாகட்டும். எலும்பு சியோனே இயேசுவின் நாமத்தினால உடாப கரப சந்தரதரே உம்பர கேந்தர தாலப சந்தர பலபரப ரேப கோவரப சபரபலப. கர்த்தாவே, உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும், வெளிப்படட்டும், வெளிப்படட்டும். உம்மை நோக்கி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளையும் உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக, உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக. சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு மேல இறங்கட்டும் ஆண்டவரே. தூடபல பௌஷடபரதல. தரித்திரம் மாறுகிறது, தரித்திரம் மாறுகிறது, தரித்திரம் மாறுகிறது, பலவீனம் மாறுகிறது, வியாதிகள் மாறுகிறது. சத்துரு இப்பொழுது உன் எல்லைகளை விட்டு ஓடி போகிறான். தூடபல போ சந்தர போர ரிகரபா. எல்லா பொல்லாத பிசாசின் வல்லமைகள் வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது கட்டளையிடுகிறேன். தூடபா கபரதலம சந்தரே. என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன். உம்மால் எல்லாம் கூடும் என்று உம்மை நான் நம்பியுள்ளேன். சொல்லுங்க இந்த வார்த்தையை மறுபடி மறுபடியும். என்னால் ஒன்றும். ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க, உங்க பலவீனத்தை ஒப்பு கொடுங்க. எஸ், உங்களுடைய தேவைகளை ஒப்பு கொடுங்க. எஸ், உங்களால் முடியாது தானே, உங்களால் செய்ய முடியலல்ல, கர்த்தருடைய பாதத்தில் விட்டு கொடுங்க, கர்த்தருடைய சமூகத்தில் கொடுங்க. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் உங்க வாழ்க்கையில் அவர் செய்து முடிக்க வேண்டியதை நிச்சயமாக செய்து முடிப்பார். சொல்லுங்க, ஆண்டவரே உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். Thank you, Lord. உம்மை நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் நம்பி இருக்கிறோம். சகரதலமமம். ஓ ரபகபரதல சதரதலதரா. உம்மை தான் நம்பியுள்ளே, உம்மை தான் நம்பியுள்ளே. ஓ ரபகசந்தரதலபரம். எஸ், இயேசு சுகமளிக்கிறார், இயேசு சுகமளிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரி, இயேசு சுகமளிக்கிறார். உனக்காக இயேசு கிறிஸ்து ஆமென் இறங்குகிறார். ஹல்லேலூயா, ஹalleluya. உன்னால் கூடாத காரியம், உன்னால் முடியாத காரியம், எஸ், டாக்டரால் முடியாத காரியம், டாக்டரால் கூடாத காரியம், எந்த வைத்தியனாலையும் செய்ய முடியாத காரியம், எந்த மந்திரவாதிகளாலும் செய்ய முடியாத காரியம், ஐயா அம்மா, இந்த இயேசு கிறிஸ்து ஹalleluya ஒரு நொடி பொழுதிலே செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆரம்பத்தில் நான் சொன்னதை போல ஹalleluya, இந்த நேரத்தில் தானே கர்த்தருடைய வல்லமை ஆமென் உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. எஸ், கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ளாய் பாய்ந்து கொண்டிருக்கிறது மகனே. கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ளாய் பாய்ந்து கொண்டிருக்கிறது. ஹalleluya. இந்த ஜெப நேரம் முடிவதற்குள்ளாக ஹalleluya உன்னை கர்த்தர் சாட்சியாக எழுப்புவார். உன்னை கர்த்தர் சாட்சியாக எழுப்புவார். உன் வியாதி உன் சரீரத்தில் இனி இல்லை. Thank you Lord, thank you Jesus. Hallelujah, hallelujah. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். Thank you Jesus. பலவீனத்தோட வியாதியோட செபித்து கொண்டிருந்த பிள்ளைங்க இந்த நேரத்தில் செக் பண்ணி பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்லுகிறேன், அந்த வியாதி உங்க சரீரத்தில் இல்லை. அந்த கேன்சர்ங்கிற நோய் குணமாய் இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், அந்த பலவீனங்கள் இல்லை. இயேசுவின் நாமத்தில் அது சுகமாய் இருக்கிறது. அந்த தோல் சம்பந்தப்பட்ட அந்த வியாதிகள், எலும்பு சம்பந்தப்பட்ட அந்த வியாதிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட அந்த வியாதிகள், இதய சம்பந்தப்பட்ட அந்த வியாதிகள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட அந்த வியாதிகள் இனி உன் சரீரத்தில் இல்லை இயேசுவின் நாமத்தில். செக் பண்ணி பாருங்க. சந்தர ஹந்தரி தூடாபலபரபா தூடப கௌசதரதலபா ரீஹன் தொரபோ சந்தர தூடப ரோபி யாக்கரபா உடரா தியாக்கரபா. எஸ், நம்முடைய ஜெப